ஹலோ வியூவர்ஸ், இப்போ தசரா கொஞ்சம் கிட்ட நெருங்கிருச்சு. இந்த தசரான்னா என்ன, காளிப்பறைன்னா என்ன, தசரா செட்டுனா என்ன, இந்த காளிப்பறையில் எதுக்காக வெளியூர்காரங்களாம் சேர்க்க மாட்டேங்கிறாங்க அப்படிங்கிறதெல்லாம் பற்றி ஒரு சின்ன டிஸ்கஸ் பண்ணலாம்னு சொல்லி தான் அந்த வீடியோ போட்டிருக்கிறேன். இப்போ காளிப்பறைங்கிறது வந்து இந்த காளியை வச்சு கோவிலில் வச்சு வழிபடுறதுக்கு ஒரு ஷெட்டு மாதிரி போட்டிருப்பாங்க, அந்த பறை மாதிரி போட்டிருப்பாங்க. அதுக்கு பேர் தான் காளிப்பறைன்னு சொல்லுவாங்க. இந்த தசரா குழுலாம் ஒரு அந்த ஊர் சின்ன சின்ன வில்லேஜாக இருக்குதா, அந்த வில்லேஜில் உள்ள எல்லா மக்களும் சேர்ந்து குழுவாக ஒரு தசரா இதை வந்து நடத்துறதுக்கு பேர் தான் தசரா செட்டுன்னு சொல்கிறாங்க. இது வந்து சுத்தமாக ஐடியாவே இல்லாத ஒரு சில வெளி மாவட்டத்துக்காரங்க கேட்குறாங்க, இந்த தசராவை பார்க்குறதுக்கு நாங்களும் வரலாமா, உங்கள் கூட செட்டில் சேரலாமா, இந்த காளிப்பறை வந்து அது என்ன என்ன அப்படின்னு வெளி மாவட்டத்துக்காரங்க நிறைய பேர் இப்போவுமே கேட்குறாங்க. அவங்களுக்கு கொடுக்குற ஒரு பதிலாக தான் அந்த வீடியோ இருக்கும். இப்போ இந்த காளிப்பறையில் எதுக்காக வெளியூர்காரங்களை சேர்க்க மாட்டாங்க அப்படிங்கிறத பற்றி இந்த வீடியோவில் நான் சொல்கிறேன். பெரும்பாலும் இப்போ நிறைய பேர் சேர்க்குறவங்களும் இருக்கிறாங்க. ஆனால் இப்போ எங்கள் ஊரில் என்னால் வந்து சேர்க்க முடியாது. எங்கள் ஊரில் வந்து எங்கள் ஊரில் ஆக்சுவலாக எங்கள் வில்லேஜில் தசரா குழு இல்லை, நாங்கள் வந்து பக்கத்து வில்லேஜில் சேர்ந்துருக்குறோம். அந்த இதில் நாங்கள் உரிமையாக எல்லா இதுலேயுமே பழகுறோம். ஆனாலுமே வந்து அந்த தசரா குழுவில் உங்கள் தெரியாதவங்க வெளி மாவட்டத்துலேருந்து வர்றவங்க புதுசாக வர்றவங்கள என்னால் போய் அங்கே சேர்க்க முடியாது. அதுக்கு முக்கியமான ஒரு ரீசன் என்ன அப்படின்னா, இப்போ எங்கள் ஊரை பொறுத்த வரைக்கும் பிரச்சனை இல்லை, எதுவுமே சொல்ல மாட்டாங்க. ஆனால் ஒரு சில ஊர்களில் வந்து பார்த்திங்கன்னா கம்யூனிட்டி பிரச்சனை, தென் மாவட்டங்களில் நிறைய கம்யூனிட்டி பிரச்சனை இருக்கும். எங்கள் ஜாதிக்காரன் உங்கள் ஜாதிக்காரன். இப்போ எங்கள் நாங்கள் இருக்கிற தசரா குழுவில் அந்த பிரச்சனை கிடையாது. அதுபோக தென் மாவட்டங்களில் நிறைய ஏரியாவில் இல்லைன்னாலும் ஒரு சில இடங்களில் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஒரு சில வில்லேஜில் அந்த ஒரு குறிப்பிட்ட சமுதாய மக்கள் மட்டும்தான் இருப்பாங்க. இப்போ தெரியாத ஒரு புதுசாக ஒரு சமுதாயத்தை சேர்ந்தவங்க உள்ளே வர்றாங்க, இல்லை அவங்க வந்து எந்த ஜாதி எந்த மதம் எதுவுமே சொல்லாமல் சும்மா இருக்கிறாங்க அப்படின்னா கூட வெளியூர்காரங்க வந்து உள்ளூர்லேருந்து தங்குறத எல்லாருமே ஒரு சின்ன சின்ன வில்லேஜில் ரொம்ப இதாக இருப்பாங்க. அந்த மாதிரி இருக்கும்போது அவங்க கொஞ்சம் பயப்படுவாங்க, ஏதாவது ஒரு பிரச்சனை வந்துடக்கூடாது. ஏன்னா எல்லாருமே வெளியூர்காரங்க இந்த திருட்டு பயம், பெண்கள் எதுவும் பண்ணிடுவாங்கங்கிற பயம், அந்த மாதிரி நிறையா ஏதாவது ஒரு சின்ன விஷயம் இல்லை அசிங்கப்படுத்தி போட்டுருவாங்க. அந்த மாதிரி இந்த மாதிரி நிறையா பிரச்சனைகள் வர்ற மாதிரி அதனால தான் இந்த மாதிரி இது பண்ண மாட்டாங்க. இன்னொரு முக்கியமான ரீசன் என்னென்னா, இப்போ தசரா குழு வச்சு நடத்துகிறவங்க பக்தியாக இருக்கிறவங்க, சாமி மேலே நம்பிக்கை இருக்கிறவங்க அதை ஒரு பெரிய விஷயமா பார்க்க மாட்டாங்க. ஒரு பக்தராக நீங்களும் முத்தாரம்மனோட பிள்ளை தான் அப்படின்னு சொல்லி அவங்கள சேர்த்துக்கிறதுக்கு ரெடியாக இருப்பாங்க. ஆனால் அந்த தசரா குழுவில் இல்லாமல் அந்த ஊரில் வந்து சாமியே கும்பிடாமல் பக்தி இல்லாமல் இல்லை வேறு ஏதாவது ஒரு மாதிரி இருக்கிற ஊருக்கு ஒன்று ரெண்டு பேர் ஒரு மாதிரி கலசடைங்க மாதிரி இருப்பாங்க. அவங்களால பிரச்சனை வரும். அவங்க வந்து ஊருக்குள்ளே வந்து நின்றுட்டு இந்த மாதிரி இவங்க வரக்கூடாது, வெளியூர்காரங்களை யாரை சேர்த்து யாரை கேட்டு உள்ளே சேர்த்தீங்க அப்படிங்கிற மாதிரி பிரச்சனை வரும். அதே மாதிரி ஏதாவது சின்ன இஷ்யூ ஆச்சுன்னா கூட, ஒரு சின்ன பைப்பு உடஞ்சி போச்சு, இல்லை குளிக்கிற இடத்துல இந்த மாதிரி ஆச்சு, வழுக்கி விழுந்துட்டாங்க, யாருக்காவது தலையில் அடிபட்டுருச்சு, ஏதாவது ஒரு சின்ன இஷ்யூ வந்தால் கூட அந்த தசரா குழுவில் உள்ளவங்கள உடனே சொல்லிடுவாங்க, இந்த வெளியூர்காரங்களாம் சேர்த்தான் அப்படி ஆயிடுச்சு அப்படிங்கிற மாதிரி பல பிரச்சனைகள் பல பதில்கள் நம்ம சைடில் இல்லைனாலும் ஏதாவது சொல்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கும், யாரும் எதுவும் சொல்லிடக்கூடாது அப்படிங்கிற பயத்தினால வந்து பெரும்பாலும் இந்த தசரா குழுவில் வெளியூர்காரங்களை சேர்க்க மாட்டாங்க. இப்போ எனக்கு ரொம்ப ஆசை, நம்ம வந்து வெளியூர் மாவட்டத்துக்காரங்களை நம்ம கூட்டிகிட்டு போய் நம்மளோட புகழை எடுத்து சொல்லணும், நம்ம எங்கள் ஏரியாவில் வந்து பாருங்கள், எங்கள் ஊரில் பிரம்மாண்டமாக கொண்டாடுறோன்னு சொல்லணும்னு ஒரு ஆசை இருக்கும். ஆனால் அதில் முக்கியமான ஒரு பிரச்சனைனா நம்ம ஊரில் வந்து தங்க வைக்க முடியாது. எங்கள் ஊரில் வந்து மண்டபம் இருக்குது, அங்கே ஸ்டே பண்ணுற மாதிரி 100 பேர் கூட ஸ்டே பண்ணலாம். அதை நம்ம அரேஞ்ச் பண்ணி கொடுக்கலாம். அதுக்கு தேவையான காசு கூட நம்ம வர்றவங்க கிட்ட 50 ரூபா 100 ரூபா வாங்கினா கூட அந்த மண்டபத்துக்கு வாடகை கொடுக்கறதுக்கு ஆயிரும். உங்ககிட்ட வரி மாதிரி போட்டு நான் வாங்கி ஒரு இதாக பண்ணுனா கூட எங்கள் வீட்டில் உள்ளவங்க எங்கள் ஃபேமிலியை கொஞ்சம் எல்லாருமே சப்போர்ட் பண்ணாலும் ஊரில் ஒன்று ரெண்டு பேர் கண்டிப்பாக ஆகாதவங்க இருப்பாங்க. ஏதாவது ஒரு முறையில் இவன் தான் கூட்டிகிட்டு வந்தான், இவனால் இதாச்சு அதாச்சுன்னு பிரச்சனை வரும். அந்த ஒரு ரீசனால் வந்து இப்போ இங்கே மட்டும் இல்லாமல் எல்லா இடத்துலையுமே தசரா குழுலையோ இல்லை, இது வந்து காமன் தான், இது கடவுள் நம்பிக்கையே மீறி ஒரு காமனாக எல்லாருமே ஒரு பயப்படக்கூடிய ஒரு விஷயம், நம்ம ஊரில் யாரும் எதுவும் சொல்லிடக்கூடாது அப்படின்ட்டு. நீங்கள் ஊரை விட்டு வெளியில் ஒரு இடத்துல உங்களை ஸ்டே பண்ண வச்சுட்டு, மண்டபத்துலேயோ எங்கேயோ ஸ்டே பண்ண வச்சுட்டு நீங்கள் சாமி கும்பிட்ற நேரத்தில் வந்து பார்த்துட்டு போயிட்டு அதேமாதிரி கோவிலில் போயிட்டு இந்த மாதிரிலாம் பண்ணுவோன்னு சுற்றி காட்டுறதுல பெரும்பாலும் யாருக்கும் எந்த பிரச்சனையுமே கிடையாது. இப்போ வெளி மாவட்டத்துலேருந்து யாராவது நம்ம ஊருக்கு வர்றீங்க, பார்க்கணும், திருவிழா பார்க்கணும்னு ஆசைப்படுறீங்க அப்படின்னா நீங்கள் உங்களுக்கு ஒரே ஒரு ஆப்ஷன் மட்டும்தான் இருக்குது. ஒன்று, நீங்கள் டேரெக்டாக கோயிலுக்கு போய் பார்த்துக்கலாம். இல்லை சுத்தமாக எதுவுமே தெரியாது, நான் உங்கள் கூட ட்ராவல் பண்ண ஆசைப்பட்றேன் அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் எங்கே ஏதாவது ஒரு லாட்ஜோ ஒரு மண்டபமோ ஏதாவது ஒன்று நீங்கள் பர்சனலாக ஊரை விட்டு அந்த ஊரை விட்டு வெளியில் நீங்கள் ரெடி பண்ணி வச்சுக்கிட்டு அந்த லாட்ஜில் தங்கிட்டு இங்கே வந்து சும்மா பூஜை நடக்கிற டைமில் அந்த சாமி கும்பிட்ற டைமில் வந்து பார்த்துட்டு போகலாம். அதே மாதிரி கோயிலுக்கு இங்கேருந்து ட்ராவல் பண்ணும்போது எல்லாரோட மொத்தமாக சேர்ந்து போகலாம். இது எங்கள் ஊருன்னு மட்டும் இல்லை, பொதுவாக தென் மாவட்டத்துக்கு வர ஆசைப்படுற மக்களுக்கு எல்லாருக்குமே நான் சொல்லிக்கிறேன். ஏன்னா இப்போ எங்கள் ஊரில் உங்கள் ஊரில் நீங்கள் வேறு ஏதாவது ஒரு தசரா குழுவில் போய் சேர்றீங்கன்னு சொல்லி போகிறீங்க, இல்லை வேறு யாராவது உங்களை கைட் பண்ணுறாங்கன்னா கூட இந்த மாதிரியான பிரச்சனை ஃப்யூச்சரில் நிறைய வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. வேறு யாராவது உங்களை கூட்டிகிட்டு போகிறாங்க, ஒரு நண்பனாக ஃப்ரெண்டாக கூட இருக்கிறவங்களா கூட்டிகிட்டு போகிறாங்க, தெரியாமல் போயிட்டீங்கன்னா கூட நீங்கள் அந்த ஊரில் இருக்கிறத முடிஞ்ச அளவுக்கு அவாய்ட் பண்ணிக்கோங்க. எது சின்ன பிரச்சனைனா கூட தென் மாவட்டங்களில் உங்களை தான் இது பண்ணுவாங்க. ஓகே வியூவர்ஸ், நைட்டு 12 மணி ஆகுது கிட்டத்தட்ட. நான் அந்த வாய்ஸ் எடுக்கிறதுக்கு ராத்திரி பகலாக உட்காந்து வாய்ஸ் எடுக்கிறது வீடியோ போடுறதுன்னு கஷ்டப்படுறேன். ஆனால் அந்த நைட்டு 12 மணிக்கு ஒரு கால் வருது பாருங்கள், இதுதான் எனக்கு ரொம்ப ரொம்ப கஷ்டமாக இருக்குது. ராத்திரி பகல் பார்க்காம 12 மணி 1 மணி. இந்த குமரன் விலை குமார் தேவையா நைட்டு 12 மணிக்கு கால் பண்ணணும் அவ்வளோ அவசியமா?